என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். கார்த்திகை தீபமை முதலில் எங்கே செல்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தின் மூலமாக பெறப்படும் தீபமை மிகுந்த சக்தி வாய்ந்தது என்பது நம்பிக்கை. அந்த தீபமை கொண்டு திருஷ்டி போட்டு வைப்பதால் எத்தகைய கண் திருஷ்டியாக இருந்தாலும் பாதிப்பு ஏற்படாது என்பதுடன் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் தவிடுபொடியாகும் என்பது ஐதீகம். இதையடுத்து கார்த்திகை தீபம் முற்றிலும் எரிந்து முடிந்த பின்னர் அதிலிருந்து பெறப்படும் தீபமை முதலில் எங்கே எதற்காக செல்கிறது என்று தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நினைத்தாலே முக்தி கொடுக்கக்கூடிய ஸ்தலமான திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆண்டு முழுவதும் திருவிழா நடைபெறுவதுண்டு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அடுத்தபடியாக ஆண்டு முழுவதும் திருவிழா நடைபெறும் கோவில் திருவண்ணாமலையும் ஒன்றாகும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருவண்ணாமலையில் முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த கார்த்திகை மாத கிருத்திகை தினமாகிய இன்று கோயில் பின்புறம் உள்ள 2680 அடி உயர மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பிரம்மோற்சவ திருவிழாவாக கருதப்படுகின்ற கார்த்திகை தீப திருவிழா 10 நாட்கள் கொண்டாட்டமாக கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இன்று அதிகாலை கோயிலில் பரணி தீபமும் மாலையில் மலை உச்சியில் மகாதீபமும் ஏற்றப்படும். இந்த மகாதீபம் தொடர்ந்து 11 நாட்கள் எரியும் என்பதால் இன்று தீப தரிசனத்தை காண முடியாத பக்தர்கள் இன்னும் 10 நாட்களில் திருவண்ணாமலையில் கூட்டமின்றி பொறுமையாக தரிசனம் செய்யலாம். தொடர்ந்து 11 நாட்கள் தீபம் எரிந்து முடிந்த பிறகு தீப கொப்பரையை பர்வதராஜா குலத்தினர் கீழே இறக்கி கோவிலுக்கு கொண்டு வந்து சேர்ப்பர். அதையடுத்து கோவிலில் தீப கொப்பரைக்கு சிறப்பு பூஜை செய்யப்படும். அதன் பின்னர் தீப கொப்பரையிலிருந்து சேகரிக்கப்பட்ட தீப மையை கோயில் நிர்வாகத்தினர் பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். இந்த தீப மையை அடுத்து வருகின்ற மார்கழி ஆருத்ரா தரிசனத்தன்று 13/1/2025 அன்றைக்கி தான் அந்த ஆருத்ரா தரிசனம். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உள்ள ஆயிரங்கால மண்டபத்தில் எழுந்தருளும் நடராஜருக்கு வைப்பது வழக்கமாகும். அதன் பின்னர் நெய் காணிக்கை செலுத்திய பக்தர்களுக்கு தீபமை பிரசாதம் கோவில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்படும். அதற்கு முன்னதாக மலையிலிருந்து தீப கொப்பரையை இறக்கியதும் அதிலிருந்து பெறப்படுகின்ற தீபமை முதன் முதலாக திருப்பதி ஏழுமலையானுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. மார்கழி வைகுண்ட ஏகாதசியின் போது திருப்பதி வெங்கடாஜலபதிக்கும் மலையப்ப சுவாமிக்கும் திருஷ்டி போட்டு வைப்பதற்காக இந்த மை எடுத்து செல்லப்படுகிறது. இதன் மூலமாக சைவம் வைணவம் வேறுபாடு கிடையாது என்று கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலையில் இருந்து திருப்பதிக்கு அனுப்பப்படும் தீப மை மூலமாக சைவம் வைணவம் வேறுபாடு கிடையாது என்பதை உங்களுக்கு தெரிந்த எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. மகிழ்ச்சி.